Petrol, diesel மற்றும் சமையல் எரிவாயு விலையை உயர்த்தியதன் மூலமாக மத்திய அரசு ஏழு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக திமுக எம்பி திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாமக்கல்லில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்போது வரை அவர்கள் பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை உயர்த்தியது சற்றேறக்குறைய நூறு தடவைகளுக்கும் மேலாக. ஒரு தடவை இரு தடவை அல்ல, இவருடைய ஆட்சி காலத்தில் நூறு தடவைக்கு மேலாக அதிகரித்திருக்கிறார்கள். இப்போது தேர்தல் வருகின்ற காரணத்தால் கொஞ்ச காலமாக செய்யவில்லை. இப்படி அவர்கள் பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை உயர்த்தியதன் மூலமாக கிடைத்த தொகை எவ்வளவு தெரியுமா? பயந்து விடாதீர்கள். ஏழே முக்கால் லட்சம் கோடி ரூபாய். ஏழே முக்கால் கோடி அல்ல, ஏழே முக்கால் லட்சம் கோடி ரூபாயை உங்கள் பையில இருந்து அரசாங்கம் எடுத்து கொண்டு போய்விட்டது, உங்கள் அடிப்படை பொருளை உங்களுக்கு விற்றதற்காக. ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய தலைவர் உங்கள் தோளிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாய் சுமையை இறக்கி வைக்கிறார் என்கிற போது எது நல்லாட்சி என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள்.